வணக்கம் நண்பர்களே, நம்ம 2025இல் போர் போட எவ்வளோ செலவு ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு 2025இல் போர் போடும் பொழுது நான் வந்து ஒரு 3 போர்வெல்ஸ் கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசியிருந்தோம். அவங்களுக்குள்ள யார் பெஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களோட இதை நம்ம நம்பரை வாங்கி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கும்போது ஒரு அடியில் இருந்து 300 அடி வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 75 ரூபாயும், 301 அடியிலேருந்து 400 அடி வரைக்கும் 85 ரூபாயும், 401 அடியில் இருந்து 499 அடி வரைக்கும் 95 ரூபாயும் போட்டு எனக்கு வந்து பில்லு கொடுத்துருந்தாங்க. அதில் கேசிங் பைப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கேசிங் பைப் இறக்குறாங்க. ஒன்று 10 இன்ச்சிலையும் ஒன்று 7 இன்ச்சிலையும். 10 இன்ச்சில் இறக்கிறதுக்கு வந்து அடிக்கு 800 ரூபாயும், 7 இன்ச்சில் இறக்கிறதுக்கு வந்து அடிக்கு 350 ரூபாயும் போட்டிருந்தாங்க. இது இல்லாமல் பேட்டா காசு வந்து ஒரு 1000 ரூபாயும்,
டீ காஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 600 ரூபாயும் எங்களுக்கு ஆச்சு. மொத்தமாக எனக்கு ஆன செலவு வந்து பார்த்திங்கன்னா 65,755. இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் செலவை குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நிலத்தோட மண்ணை பொறுத்து செலவு அதிகமாகிறதும் குறையிறதும் இருக்குது. எனக்கு வந்து நான் 500 அடி போட்டேன். 500 அடியில் எனக்கு 45 அடியிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாறை அதிகம், பாறை வந்ததுனால எனக்கு அந்த கேசிங் பைப் இறக்கிறது வந்து 45 அடியிலே நாங்கள் இறக்கிக்கிட்டோம். அதனால் எங்களுக்கு செலவு ரொம்ப கம்மி. இதை விட கம்மியாகணும் அப்படின்னா நீங்கள் அந்த 10 இன்ச்சு கேசிங் பைப் போடக்கூடிய அளவு வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் செலவை குறைக்கலாம். எவ்வளோ செலவானுச்சு அப்படிங்கிறத லிஸ்ட்டு நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் எண்டில் பாருங்கள். நன்றி.